உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக ஒரு முறை சென்று வழிபட வேண்டிய சிவாலயம். அதாவது ஜாதகத்தில் உங்கள் தலையெழுத்தை மீண்டும் ஒரு முறை மாற்றி எழுதக்கூடிய ஒரு சிவாலயம். அது மட்டுமில்லாமல் சிவனுக்கு துவார பாலகர்களாக முருகப்பெருமானே இரண்டு உருவம் எடுத்து, அதாவது ஞான குருவாகவும் ஸ்கந்த குருவாகவும் மாறி துவார பாலகர்களாக இருக்கும் ஒரே ஒரு சிவாலயம். அது மட்டுமல்லாமல் அட்ட வீரட்டான தலங்களில் முதலாவது தலமாக விளங்கும் கண்டியூர் என்னும் கிராமத்தில் இருக்கும் பிரம்மசிரகண்டீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். கோவில் பற்றிய வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்திருக்கோவிலின் மூலவர் பிரம்மசிரகண்டீஸ்வரர் அல்லது வீரட்டேஸ்வரர் அல்லது பிரம்மநாதர் அல்லது ஆதி வில்வநாதர். உற்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சோமேஸ்கந்தர். தாயார் யாருன்னு கேட்டிங்கன்னா மங்களாம்பிகை. தல விருட்சம் வில்வ மரம். தீர்த்தம் நந்தி தீர்த்தம், குடமுருட்டி, தச்சு தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் ஆகியவன. இந்த கோவில் அமைந்துள்ள இடத்திற்கு புராண பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா திருக்கண்டியூர். இந்த கோவிலை பற்றி திருநாவுக்கரசர் மற்றும் சம்பந்தர் ஆகியோர் தேவார பாடல் பாடியிருக்கிறாங்க. மொத்தம் 274 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் 75வது தேவார தலமாக இத்திருத்தலம் விளங்குகிறது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இத்தலம் 12வது தலமாகவும் விளங்குகிறது. இத்தலத்தின் தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. பிரம்மா ஒரு சமயம் தான் படைத்த ஒரு பெண்ணின் மீது ஆசை கொண்டார். அந்த பெண் தன்னை பிரம்மாவிடமிருந்து காக்கும்படி தாயாரான பார்வதி தேவியிடம் முறையிட்டாள். பார்வதி தேவி சிவனை வேண்ட கோபம் கொண்ட சிவபெருமான் உக்கிரமாக பைரவர் வடிவம் எடுத்து பிரம்மாவின் ஒரு தலையை மட்டும் வெட்டிவிட்டார். தவறை உணர்ந்த பிரம்மா மன்னிப்பு கிடைக்க எம்பெருமான் ஈசனை வேண்டி தவம் இருந்தார். சிவபெருமானும் அவரை மன்னித்து அருளினார். பின் அவரது வேண்டுதலுக்கு இணங்க எம்பெருமான் ஈசன் இங்கே எழுந்தருளினார். பிரம்மாவின் சிரம் கொய்தவர் என்பதால் இவருக்கு பிரம்மசிரகண்டீஸ்வரர் என்று பெயர் வந்தது. அட்ட வீரட்டான தலங்களில் இத்தலம் முதலாவது தலமாக விளங்குகிறது. இந்த தலம் பிரதோஷ தலமாகவும் சொல்லப்படுகிறது. ஏன் இந்த தலம் பிரதோஷ தலம் அப்படின்னு சொல்கிறோம்னா அதுக்கும் ஒரு வரலாறு உண்டு. இங்கு தங்கியிருந்த சதாசபர் என்ற மகரிஷி ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் எத்தனை வேலை இருந்தாலும் காளஹஸ்தி செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்.
ஏதேனும் ஒரு பிரதோஷ நாளில் காளஹஸ்தி செல்ல முடியாவிட்டால் தன் உயிரை விட்டு விடுவதாகவும் சபதம் செய்திருந்தார் மகரிஷி. ஒரு பிரதோஷ தினத்தன்று சிவபெருமான் அவரை சோதிக்க பெரும் இடியும் மழையையும் உண்டாக்கினார். இதனால் வருந்தியவர் கோயிலில் அக்னி வளர்த்து அதனுள் குதித்து தன் உயிரை மாய்க்க சென்றார். அவ்வேளையில் அவருக்கு காட்சி தந்த எம்பெருமான் ஈசன், தலம் எதுவானாலும் எங்கும் நானே இருக்கின்றேன் என்று உணர்த்தினார். மகரிஷி உண்மையை உணர்ந்தார். அறியாமை மந்தபுக்தி உள்ளவர்கள் பிரதோஷ நாளில் இங்கு சிவதரிசனம் செய்வது நல்ல பலன்களை தரும். ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. அதே மாதிரி இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. தண்டபாணி சன்னதி தனி கோயிலாக மண்டபத்தின் உள் அமைந்துள்ளது. இம்மண்டபம் வௌவால் நெத்தி மண்டபம் அமைப்பு உடையது. சமஸ்தான திருவிழாவில், அதாவது ஏலூர் திருவிழா அப்படின்னு சொல்லுவோம், சுவாமி இங்கிருந்து புறப்பட்டு செல்லும். வழக்கமாக சிவன் கோயில்களில் துவாரபாலகர்களாக இருக்கும் சண்டி முண்டி இங்கு இல்லை. இவர்களுக்கு பதிலாக முருகப்பெருமானே இங்கு ஞானகுரு ஸ்கந்தகுருவாக துவாரபாலர்கள் இடத்தில் இருக்கிறார். தந்தைக்கு மகனே இங்கு காவலாக இருப்பது ஒரு ஐதீகம். அருகில் சதாப்ச மகரிஷி உள்ளார். அம்பாள் மங்களாம்பிகை தனி சன்னதியில் இருக்கின்றாள். பிரகாரத்தில் உள்ள வள்ளி தேவானையுடன் உள்ள சுப்பிரமணியருடன் மயில் வாகனம் இல்லை. ஒரே சன்னதியில் அடுத்தடுத்து 7 விநாயகர்கள் உள்ளனர். சிவன் சன்னதி கோஷ்டத்தில் உள்ள துர்க்கை பிரயோக சக்கரம் வைத்திருக்கின்றாள். நவகிரக சன்னதியில் சூரியன் தன் மனைவிகளுடன் காட்சி கொடுக்கிறார். மற்ற அனைத்து கிரகங்களும் சூரியனை பார்த்தபடி உள்ளனர். தவறு செய்துவிட்டு வருந்துவோர் மன நிம்மதிக்காகவும் திருமண புத்திரதோஷம் உள்ளோர் இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். அதே மாதிரி இந்த கோவிலை பிரம்மா சரஸ்வதி சன்னதி மிகவும் பெருமையானது. பிரம்மாவின் தவத்திற்கு துணையாக சரஸ்வதியும் இங்கு வந்தாள். இதன் அடிப்படையில் பிரகாரத்தில் சரஸ்வதியுடன் பிரம்மாவிற்கு தனி சன்னதி உள்ளது. தலையெழுத்து சரியில்லை என வருந்துவோர் பிரம்மாவிற்கும், படிப்பில் சிறப்பிடம் பெற விரும்புவோர் சரஸ்வதிக்கும் வெண்ணிற ஆடை அணிவித்து தாமரை மலர் வைத்து வழிபடுகிறார்கள். இது அந்த கோவிலோட பெருமைகள். அடுத்து இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்ப்போம் வாங்க.
சிவனுக்கு உரிய சபஸ்தான தலங்களில் ஐந்தாவது தலமான இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக மேற்கே நோக்கி அருள்பாலிக்கின்றார். மாசி மாதங்களில் 13, 14, 15 ஆகிய நாட்களில் மாலை வேளையில் சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழும். திருவையாற்றில் அவதரித்த நந்தி தேவருக்கு சதாசபர் தன் மகள் ஊர்மிளாவை திருமலபாடி தலத்தில் திருமணம் செய்து கொடுத்தார். இந்த விழாவின் போது திருவையாறு ஐயராரப்பர், அம்பாள் அறம் வளர்த்த நாயகி, நந்திதேவர், ஊர்மிளா ஆகிய நால்வரும் இங்கு எழுந்தருளுவார். அப்போது நந்தி தேவருக்கு மங்களஸ்தான, அதாவது புனிதப்படுத்தும் அபிஷேகம் இந்த சடங்கு நடக்கும். அதன்பின் ஒரு கூடை நிறைய சாதம் வைத்து மணமகனுக்கு விருந்து கொடுப்பார். அது மாப்பிள்ளை விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கோவிலில். இது அந்த கோவிலோட சிறப்பு அம்சம். இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சித்திரை திருவாதிரையில் திருவிழாவாக கொண்டாடப்படும். அதே மாதிரி வைகாசியில் 13 நாட்களுக்கு பெருவிழா நடைபெறுகின்றன. அதே மாதிரி நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, சிவராத்திரி, பிரதோஷம் ஆகிய நாட்களில் சிறப்பாக இருக்கும். இந்த கோவில் திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை 6. பிரம்மகத்தி தோஷம் நீங்கவும் அழகு வேண்டியும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். அதே மாதிரி திருமண தடை உள்ளவர்கள், புத்திர தோஷம் இருக்கிறவங்க இங்கு வழிபடலாம். அதே மாதிரி கல்வியில் சிறந்து விளங்க இங்குள்ள சரஸ்வதி தேவியை வழிபடலாம். அதே மாதிரி தலையெழுத்து சரியில்லைன்னு நினைக்கிறவங்க இங்குள்ள பிரம்மாவிடம். இந்த கோவிலுக்கு போகும் வழித்தடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்திலிருந்து நீங்கள் போனீங்கன்னா கல்லணை போகிற வழியில் இடையில திருவையாறு அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். திருவையாறிலிருந்து இடதுபுறமாக நீங்கள் போனீங்கன்னா, அதாவது அது தஞ்சாவூர் போகும் வழி, அந்த வழியில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் கண்டியூர் என்னும் கிராமத்தில் இந்த திருக்கோவில், அதாவது பிரம்மசிரகண்டீஸ்வரர் திருக்கோவிலானது அமையப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா பக்கத்திலே வரதராஜ பெருமாள் கோவிலும் இருக்கும். அதையும் மறக்காமல் நீங்கள் போய் தரிசிக்கணும். மிகவும் சிறப்பு வாய்ந்த திருக்கோவில் அந்த வரதராஜ பெருமாள் கோவில். அதே மாதிரி இங்குள்ள சிவன் மிகவும் ஒரு நேர்த்தி வாய்ந்த ஒரு சிற்பக்கலையுடன் காணக்கூடிய ஒரு திருக்கோவில். அனைவரும் வாங்க, வழிபடுங்க. ரொம்ப அருமையான திருக்கோவில்.
பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறீங்க, அதே மாதிரி புத்திர தோஷம் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, கல்வியில் சிறந்து விளங்கணும் நினைக்கிறவங்க, அதே மாதிரி முக்கியமாக என் தலையெழுத்தே சரியில்லப்பா, எந்த கோவிலுக்கு போகிறது அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போங்க, உங்கள் தலையெழுத்தானது மாற்றி எழுதப்படும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம் தான் இந்த திருத்தலம். இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் பிடித்திருக்கும் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் எடுத்து கொண்டாடுவதற்கு வந்து உற்சாகப்படுத்தும், வேற ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ வந்து இதோடு முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.